இந்த ஜனநாயகன் தயாராவதற்கான எல்லா சூழலையும் இந்த மாமல்லபுரத்திலிருந்து அமைக்க போறாங்க. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது.
நீங்க நீங்க வைக்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இல்லையா? அதாவது ஒரு சம்பிரதாயத்துக்கு இது முடிச்சாதான் வந்து ஜனநாயகன் படத்துக்கான ப்ரமோஷன் வேலையில ஈடுபட முடியும். அதை விட்டுட்டு ஈடுபட்டாங்கன்னா கரூருக்கே போகல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல அப்படின்ற அந்த இமேஜ் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஜனநாயகத்தின் ஜனநாயகன் படத்திற்காக தான் இந்த நாற்பத்தோரு மக்களை அவர் சந்திக்கிறாரா குடும்பத்தையே?
இல்ல, இந்த கரூர் சம்பவமே ஜனநாயகன் படத்துக்காக தானே. ஒரு காட்சியை ஜனநாயகன் படத்தில் வைக்க வேண்டும். அது தன்னெழுச்சியாக மக்கள் கூடி நிற்கிற ஒரு பெருந்தரல் கூட்டத்தில் விஜய் நிற்பது போல, அல்லது விஜய் பேசுவது போல, அல்லது விஜய் வாகனத்தில் வருவது போல ஒரு காட்சி அமைக்கப்படணும். அதுக்காக தானே சார் அந்த முயற்சியே. இதை பிரதான ஊடகம் ஒன்று செய்தியாக்கியதா இல்லையா? பிரதான ஊடகம் ஒன்று இதை நாட்டு மக்களுக்கு சொன்னதா இல்லையா? இல்லைன்னு இது வரைக்கும் மறுக்கலையே விஜய் தரப்பு. ஒரு